நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது Tamil Readers ஆடியோ புத்தகம்.
மாய எண் பதிமூன்று. கதையாசிரியர் ஜானி JJP. இந்த புத்தகத்தில் வரும் அனைத்தும் கற்பனையே. இப்புத்தகத்தை படித்த பின்பு உங்களுக்கு ஏற்படும் எந்த அசம்பாவிதத்திற்கும் இந்த கதைக்கும் இப்புத்தகத்தை எழுதினவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதய நோயுள்ளவர்கள், பயந்த சுபாவம் உள்ளவர்கள் தயவு செய்து படிக்க வேண்டாம். தைரியத்துடன் தொடர்வோர் இதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களுக்கு சம்பந்தமான தங்கள் வாழ்வில் நடந்த விஷயங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். இப்புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது கவனத்தை வேறு எங்கேயும் சிதறவிட வேண்டாம். தவறும் பட்சத்தில் ஏற்படும் அமானுஷ்யமான அனுபவங்களை அனுபவித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவு நேரம் பொறுமையாக படித்துக் கொண்டிருந்த சங்கர், என்னடா ஒரு புக்க படிக்க ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, சென்னைக்கு பஸ்ல போறமே, நெட்டு கிடைக்கிற வர மொபைல நொண்டிட்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் போர் அடிக்குறப்ப படிக்கலாம்னு ராஜேஷ்குமார் நாவல் வாங்குனதுக்கு அந்த கடைக்காரர் பிரியா கொடுத்த புத்தகம் கொஞ்ச பக்கம்தான் இருக்கு, முதல்ல இத படிச்சிட்டு நாவலை படிக்க லாம்னு பார்த்தா என கூறியவாறு புக்கின் அட்டை படத்தை பார்க்கிறான். தலைப்பு மாய எண் பதிமூன்று. தொடர்ந்து படிக்கலாமா வேணாமா என யோசித்ததவன் அந்த புத்தகத்தை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது புத்தகம் அடுத்த பக்கத்தை தானாக திருப்பியது. அவனை அறியாமல் வாசிக்க ஆரம்பித்தான். நம்பர் பதிமூன்று ஐ உலக மக்கள் பெரும்பான்மையினர் ராசி இல்லாத நம்பராகவும் பேய் சம்பந்தப்பட்ட நம்பராகவும் மட்டுமே பார்க்கின்றனர். தமிழ்ல பதிமூன்றாம் நம்பர் வீடுன்னு ஒரு பேய் படமே வந்திருக்கு. பதிமூன்று நம்பர் வீட்டுல மட்டும்தான் பேய் இருக்கா? கிடையாது, பேய் எல்லா இடத்துலயும் இருக்குது. பதிமூன்றுங்குற நம்பர பேய், ஆத்மா, தேவதூதர் சம்பந்தப்பட்டவர்களோட கம்யூனிகேட் பண்ண யூஸ் பண்ணிக்குது. அதுதான் இந்த பதிமூன்று நம்பருக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ரகசியம். பதிமூன்று நம்பர் வீட்டுல இருக்கிறவங்க கூட இறந்தவங்க ஆத்மா தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போதுதான் ஆமனுஷ்ய நிகழ்வுகள் நடக்குது. உண்மையிலேயே பதிமூன்று ராசியான எண். அதை உணர்றவங்களுக்கு கெட்டதில் இருந்து இறந்தவங்க யாரோ ஒருவர் அந்த பதிமூன்று எண் மூலமா காப்பாத்துவாங்க. காலையில் இருந்து இரவு வரை நாம ரெகுலரா பண்ற வேளையில மொபைல் எண்களில், வண்டி நம்பர்களில், வால் போஸ்டர்களில், இரயில்வே டைமில், பேப்பரில், சம்பள கவரில், இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த பதிமூன்றாம் நம்பர் நம்மள கடந்து போயிருக்கும். நாம கண்டுக்காம இருந்திருப்போம். ஆனா அந்த எண் மீண்டும் மீண்டும் உங்க கண் முன்னாடி வந்தா அது உங்க பாதுகாவலர் உங்களுக்கு கொடுக்குற ஏதோ ஒரு சமிக்கை.
எண் ஒன்று என்பது நம்பிக்கை மற்றும் முன்முயற்சியை பற்றியது என்றாலும், எண் மூன்று என்பது உங்கள் ஆன்மீக திறனை உருவாக்குவதாகும். இரண்டு எண்ணும் ஒன்றாக கலக்கும்போது குறிப்பிட்ட விளைவுகளை ஈர்க்க உங்கள் எண்ணங்களை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்த உங்கள் சக்தி பற்றிய தகவல்களை இந்த எண்கள் கொண்டிருக்கின்றன. உங்கள் அனுபவத்தில் மாய எண் பதிமூன்று தோன்றுவதை நீங்கள் காணும்போது, உங்கள் எண்ணங்களை உங்கள் வாழ்க்கையின் நேர்மறையான அம்சங்களில் கவனம் செலுத்தும்போது உங்கள் பாதுகாவலர் தேவதூதர்களிடமிருந்து ஒரு நினைவூட்டலை உங்களுக்கு பயத்தின் மூலம் ஏற்படுத்துவார். உங்கள் எண்ணங்களை உங்கள் ஆசைகள் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் நேர்மறையான அம்சங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் எப்போதும் எதிர்பார்த்த நேர்மறையான விளைவுகளை நீங்கள் ஈர்ப்பீர்கள். மாய எண் பதிமூன்று ஐ சமீபத்தில் பார்த்தீர்களா? தேவதூதர்கள் உங்களுக்கு என்ன செய்தி அனுப்புகிறார்கள் என்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மாய எண் பதிமூன்று ஐ நீங்கள் ஏன் தொடர்ந்து பார்க்கிறீர்கள் என யோசியுங்கள். வாழ்க்கை என்பது நல்ல மற்றும் கெட்ட அனுபவங்களின் பயணம். நீங்கள் எந்த போராட்டத்தையும் கடினமான நேரத்தையும் கடந்து வந்தாலும் அன்பும் தயவும் நிறைந்த வாழ்க்கையை வாழ தேவதூதர்கள் உங்களை ஊக்குவிக்கிறார்கள். மாய எண் பதிமூன்று என்பது துரதிருஷ்டத்தின் அடையாளம் என்று பலர் நம்புவதால் இது உண்மையை விட்டு சற்று விலகியே இருக்கிறது. மாய எண் பதிமூன்று என்பது வலிமை, ஆற்றல், உத்வேகம், ஆர்வம் மற்றும் உந்துதல் ஆகியவற்றின் அழகான கலவையாகும். மாய எண் பதிமூன்று ஐ நீங்கள் தொடர்ந்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையை அன்புடனும் இரக்கத்துடனும் வாழ வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரபஞ்சத்தில் அனுப்புவது உங்களிடம் திரும்பி வரும். உங்களைச் சுற்றியுள்ள அனைவரிடமும் நீங்கள் அன்பையும் இரக்கத்தையும் பரப்புகிறீர்கள் என்றால் அவை இன்னும் பல மடங்காக உங்களுக்கு திருப்பி அளிக்கும். நீங்கள் எதிர்மறை மற்றும் நேர்மறை ஆற்றலால் சூழப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் எங்கு கவனம் செலுத்துகிறீர்கள் என்பது உங்களுடையது. உங்களுக்கு ஏற்படும் மோசமான விஷயங்களைப் பற்றி பேசுவதற்கு அல்லது ஒவ்வொரு நாளும் உங்களைச் சுற்றியுள்ள நேர்மறையான விஷயங்களுக்கு உங்கள் கவனத்தை செலுத்துவதற்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பு. பதிமூன்று எண்ணின் பின்னால் மறைக்கப்பட்ட பொருள் எதிர்மறையான சிந்தனைகளை புறக்கணித்து நேர்மையான சிந்தனையில் கவனம் செலுத்துவதாகும். தேவதூதர்கள் உங்களுக்கு உணர்த்தும் செய்தி இது. உங்கள் வாழ்க்கையை ஒரு அன்பான நிலையிலிருந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அதற்கு இந்த பதிமூன்றாம் நம்பர் உதவும். அதேபோல் நீங்கள் மற்றவர்களுக்கு இழைக்கும் துரோகமும் உங்களையே வந்து சேரும். அதுக்கும் இந்த மாய எண் உதவும். நல்லவர்களுக்கு ஆத்மாக்கள் நன்மையும் கெட்டவர்களுக்கு ஆத்மாக்கள் மூலம் தண்டனையும் கொடுக்க வல்லது இந்த மாய எண் பதிமூன்று.
உங்களுக்கு பதிமூன்று மாய எண்ணாக வேண்டுமா, புனித எண்ணாக வேண்டுமா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். மாய எண் பதிமூன்று இன் கதை இங்கு முற்றும். உங்கள் வாழ்க்கையில் தொடரும். படித்து முடித்து சங்கரி மொபைலை எடுக்கிறான். மணி பதிமூன்று, இரவு ஒன்று மணி என இரயில்வே நேரத்தை காட்டுகிறது. தேதி டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது. அவன் சீட் நம்பரை பார்க்கிறான். சீட் எண் பதிமூன்று.
நீங்கள் இதுவரை கேட்டது Tamil Readers ஆடியோ புத்தகம்.